வணக்கம் அன்பான நேயர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள். கன்னிராசி நண்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியால் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்து பல இன்னல்களை தந்த குரு பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு வருகிறார். உங்கள் ராசிக்கு ராஜயோகத்தை தரப்போகிறார். குரு பகவான் ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்றில் இருக்கும் பொழுது ராஜயோகங்களை வாரி வழங்குவார். கடந்த வருடம் ஏற்பட்ட தோல்விகள், மனக்கசப்புகளில் இருந்து குரு பெயர்ச்சி மாற்றங்கள் தரப்போகின்றது. பொதுவாகவே கன்னிராசிக்காரர்கள் எல்லாத்தையும் கூர்ந்து கவனிக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். அவசரப்படாமல் நிதானமாக செயல்படக்கூடியவர்கள். இவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதையே விரும்புவார்கள். யாரையும் புண்படுத்தும்படி பேச மாட்டார்கள். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தங்களை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள். இவர்கள் வசீகர தோற்றத்தை கொண்டவர்கள். கூடவே நன்னடத்தை உள்ளவர்கள். இவர்களுக்கு பெரும்பாலும் எதிரிகளே இருக்க மாட்டார்கள். அடுத்தவர்களின் நலனில் அக்கறை கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பேச்சாற்றலும் அறிவாற்றலும் கொண்டவர்கள். இனி பலன்களை பார்ப்போம். ஒன்பதில் குரு சஞ்சரிக்கும் காலத்தில் தந்தை வழியில் சிறப்பான பலன்கள் உண்டாகக்கூடிய அமைப்பு. தந்தை மகன் மகள் இடையே மனக்கசப்புகள் நீங்கும். உத்தியோகத்தில் அதிகாரம், உயர் பதவிகள் அடையும் வாய்ப்பு உண்டு. திருமண சுபகாரியங்கள் நடைபெறும். புத்திர பாக்கியம் போன்ற நற்பலன்கள் கிடைக்கும். தடைப்பட்ட திருமணம் நிகழும். பூர்வீக சொத்து பிரச்சனை தீரும். புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. நீண்ட நாட்களாக இருந்து வந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். பங்காளிகளுக்குள் இருந்த சொத்து பிரச்சனைகள் தீரும். புண்ணிய செலவுகள், யாத்திரைகள், வெளிநாடுகளுக்கு பயணங்கள், ஏற்றுமதி வியாபாரம் மூலமாக லாபங்கள் கிடைக்கும். மனைவி கணவனை பிரிந்தவர்களுக்கு மறுமண அமைப்பும் உண்டு. நல்ல குடும்பம் அமையும். குரு ராசிக்கு ஐந்தாம் பார்வையாக ஒன்றாம் இடத்தை பார்ப்பதால் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். சிந்தனை திறன், அறிவாற்றல் மேம்படும். கற்பனை வளம் அதிகமாக காணப்படும். சமூக சேவையில் ஈடுபாடு, இயற்கையை பாதுகாக்கும் குணம், நோய் நொடிகளற்ற வாழ்க்கை அமையும். சுறுசுறுப்பாக காணப்படுவீர்கள். ஏழாம் பார்வையாக மூன்றாம் வீட்டை பார்ப்பதால் வீரதீர செயல்களில் ஈடுபாடு இருக்கும். தகவல் தொழில்நுட்பம், ஆன்லைன் வியாபாரம், ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். பழைய சொத்துக்கள் விற்பனையாகும். தீராத கடன்கள் அடைபடும். வண்டி வாகன யோகம் உண்டாகும். வெளிநாட்டு தொழில் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பும் உருவாகும். ஒன்பதாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் தடைப்பட்ட குழந்தை பாக்கியம் தடையின்றி அமையும். குழந்தைகளின் எதிர்காலம் நன்றாக இருக்கும். குழந்தைகள் கல்விக்கு முக்கியத்துவம் அளிப்பது, குழந்தைகளுக்காக வருங்கால சேமிப்பு, குடும்பத்தின் இன்ப சுற்றுலா என்று மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கும். கணவன் மனைவிக்குள் புரிதல் இருக்கும். இன்ப வாழ்வு மேம்படும்.
பெண்களுக்கு உயர்கல்வி படிக்கலாம். திருமணம், குழந்தை பாக்கியம் தடையின்றி கிடைக்கும். சகோதர சகோதரிகளிடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். மாமியார் மருமகள் ஒற்றுமை நன்றாக இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும். சொந்த தொழில் செய்யும் பெண்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் திருப்தி இருக்கும். நல்ல பெயர் கிடைக்கும். வேண்டிய இடமாற்றம் கிடைக்கும். மேலதிகாரிகளிடம் நல்லிணக்கம் உருவாகும். சக ஊழியர்களிடம் நல்ல பெயர் கிடைக்கும். தொழில் வியாபாரம் மூலமாக நல்ல வருவாய் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். நல்ல மதிப்பெண்கள் பெறுவீர்கள். தடையின்றி படிக்கலாம். ஞாபக சக்தி அதிகமாக காணப்படும். அனைத்து தேர்வுகளிலும் நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். வெளிநாடு சென்று படிக்கும் யோகம் உண்டாகும். பரிகாரம்: வாரந்தோறும் சனிக்கிழமை பைரவ வழிபாடு சிறப்பை தரும். மாதம் ஒரு முறையாவது அமாவாசை அல்லது பௌர்ணமி திதியன்று குலதெய்வ கோவிலுக்கு சென்று வாருங்கள். நல்லதே நடக்கும்.